எனது தலைப்போ பெண் உரிமை. நாம் தாய்நாடு, தாய்மொழி, தாய்மண் என அனைத்தையும் பெண் பரிணாமத்தில் வணங்குகிறோம். நாம் வீட்டில் உள்ள பெண்களை மதிக்கிறோமா? இல்லவே இல்லை. ஒரு கவிஞர் ஒரு கவிதை எழுதியிருப்பார், சிலையை காளிதேவி என்பர், நம் வீட்டில் உள்ள பெண்களையோ வாடிப்பொடி என்பர். ஒரு கவிஞர் ஒரு கவிதை எழுதியிருப்பார், சிலையை காளிதேவி என்பர், நம் வீட்டில் உள்ள பெண்களையோ வாடிப்பொடி என்பர். இங்கு பெண் சுதந்திரம் வெறும் பேச்சிலும் எழுத்திலும் மட்டுமே உள்ளது, செயல் இல்லவே இல்லை. காந்தி சொன்னார், நடு ராத்திரியில் ஒரு பெண் நகையோடு வந்தாலும் தன் கற்பிற்கும் நகைக்கும் எவ்வித ஆபத்தும் இல்லை என்றால் அந்த நாடு சுதந்திரம் அடைந்துவிட்டது என்று. ஆனால் நம் நாட்டில் அப்படியா நடக்கிறது? புதுச்சேரியில் ஒரு சிறுமியை பலாத்காரம் செய்தனர். புதுச்சேரியில் ஒரு சிறுமியை பலாத்காரம் செய்தனர். ஒரு பைக் ரைடர் அனைத்து நாடுகளுக்கும் பயணம் செய்துள்ளனர். ஆனால் அந்த தம்பதி இந்தியாவிற்கு வரும்போது அந்த பெண்மணி கற்பழிக்கப்படுகிறார். இப்போது சொல்லுங்கள், இந்தியா பெண்களுக்கான பாதுகாப்பான நாடுதானா என்று. இப்போது சொல்லுங்கள், இந்தியா பெண்களுக்கு பாதுகாப்பான நாடுதானா என்று. பாரதி சொன்னார், ஆணும் பெண்ணும் ஒரு உயிர் இரு தலை என்று. ஆனால் அதில் பெண்ணின் தலை மட்டுமே அதிகமாக வெட்டப்படுகிறது. ஆனால் அதில் பெண்ணின் தலை மட்டுமே அதிகமாக வெட்டப்படுகிறது. பெண்ணின் துகிலை விரித்து தெருவில் நடமாட விட்டார்கள் மணிப்பூர் மடையர்கள். பெண்ணின் துகிலை விரித்து தெருவில் நடமாட விட்டார்கள் மணிப்பூர் மடையர்கள். அவர்கள் வாழும் இந்நாட்டில் பெண் சுதந்திரம் இருக்கிறதா? இல்லவே இல்லை. அனைத்து ஆண்களும் உணர வேண்டிய உண்மையை நான் என் கவிதை மூலம் கூறுகிறேன். ஆண் பெண் என்ற இரு பாலினம் இருந்த கருவறை ஒன்றே, தாய்ப்பாலும் ஒன்றே. ஆண் பெண் என்ற இரு பாலினமும் இருந்த கருவறை ஒன்றே, தாய்ப்பாலும் ஒன்றே. ஆண் என்றால் இன்பப்படுவதும் பெண் என்றால் துன்பப்படுவதும் ஏனோ? அவள் பெண்தான் வேதை அல்ல, அவள் பெண்தான் வேதை அல்ல, அடக்கமானவள் தான், அடிமை அல்ல. மனிதனை பெண் என்பவள் வீட்டுக்குள் அடிமைப்படுத்துவள் அல்ல, நாட்டுக்குள் அடையாளப்படுத்துவள். அவளின் வெற்றிக்கு நீங்கள் உறுதுணையாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களின் உரிமைக்கு தடையாக இல்லாமல் இருந்தாலே போதுமானது. இப்போது ஒரு பெண், எப்போது ஒரு பெண் எந்த தயக்கமும் பயமும் இல்லாமல் இந்த நாட்டில் நடமாடுகிறாரோ அப்போதுதான் இந்தியா அப்துல் கலாம் ஐயாவின் விருப்பத்திற்கேற்ப வல்லரசாக மாறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.